செய்தி வீச்சு உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. இன்றைய செய்தி வீச்சிலும் இலங்கை மற்றும் உலக நிலவரங்கள் காத்திருக்கின்றன. ஈழத் தமிழினத்துக்கு இன்னமும் தீர்க்கப்படாத அரசியல் பசியின் ஒரு முக்கிய குறியீடாக இருக்கும் தியாகி திலீபனின் உண்ணாநிலை முப்பத்தி ஏழு வருடங்களுக்கு முன்னர் ஆரம்பித்த இன்றைய நாள் வழமை போலவே புறநிலை அஞ்சலிப்புகளுடன் கடந்து கொள்கிறது. திலீபன் கொண்ட அந்த அரசியல் பசியின் ஆரம்ப நாள் இன்று முப்பத்தி எட்டு வருடங்களை கடக்கும் அதே வேளை அந்த தியாகி தனது போராட்டத்தை ஆரம்பித்த நல்லை கந்தன் ஆலய வளாகத்தில் இருந்து ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள ஜெனீவாவில் உள்ள ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமை அரங்கிலும் இன்று ஒரு நிகழ்வு ஆரம்பித்துள்ளது. இலங்கை குறித்த புதிய வரைவு தீர்மானம் முறைசாரா வகையில் உறுப்பு நாடுகளின் வாத பிரதிவாதங்களுக்கு உள்ளாக்கப்படும் இன்றைய நாளில் இலங்கையில் ஈழத்தமிழினத்தின் அரசியல் வேண் அவாவுக்கு, அதாவது அரசியல் அபிலாசைக்கு இலங்கை தீவின் மாகாண சபை முறையை விட்டகுறை தொட்டகுறையாக இணைக்கும் சூட்சுமங்களுடன் இந்த விவாதக்களம் ஜெனீவாவில் நகர்த்தப்படுகிறது. ஜெனீவா அரங்குக்கு தோதாக ஸ்ரீலங்காவின் அரசியல் அரங்கிலும் மாகாண சபை தேர்தல் குறித்து நாடாளுமன்றத்தில் அங்கம் வகித்துக் கொள்ளும் அனைத்து அரசியல் கட்சிகளுடன் பேச்சுவார்த்தைகளை நடத்த தாம் தயார் எனவும் அனுர தரப்பு ஒரு ஒலிவ் கிளையை நீட்டிக்கொள்கிறது. சகல தரப்புகளும், அதாவது சகல அரசியல் கட்சிகளும் மாகாண சபை தேர்தலில் ஏகமனதான ஒரு நிலைப்பாட்டுக்கு வந்து கொண்டால் டக் டிக் டொஸ் என மாகாண சபை தேர்தலும் உடனடியாக வரும் என அனுர தரப்பும் சொல்லிக் கொள்கிறது. ஸ்ரீலங்காவின் புதிய சட்டம் ஒன்றால் தமக்குரிய ஓசி அரச வதிவிடங்களை இழந்து வரும் முன்னாள் தலையாரிகள் தமது அனுதாபம் டூ பாயிண்ட் ஓ படத்தை இலங்கை தீவில் சிங்கள மகாஜனதாக்கள் மத்தியில் ஓட்டிக்கொள்ள முனையும் நிலையில் ஜெனீவாவில் தற்போது இடம்பெறும் ஐநா மனித உரிமை பேரவையின் அறுபதாவது அமர்வில் இலங்கை மீதான அந்த அரங்கின் ஆணையை நீடிப்பதற்கான புதிய வரைவு தீர்மான வரைவும் தீர்மானம் டூ பாயிண்ட் ஓ காட்சிப்படுத்தலாக ஒரு வரைவாக மென்வலுவில் காட்சிப்படுத்தப்படுகிறது. பிரித்தானியா, கனடா, ஜெர்மனி, மலாவி, மொண்டனீக்ரோ மற்றும் வட மசிடோனியா உட்பட்ட இந்த கோ ஸ்பான்சர்ஸ் எனப்படும் இலங்கை தீர்மானத்தின் இணை அனுசரணை நாடுகள் ஜெனீவாவில் நகர்ந்து கொள்ள இன்று காலை நல்லூரில் உள்ள தியாகி திலீபன் நினைவிடத்தில் அவர் அன்று ஆரம்பித்த அந்த போராட்டத்தின் பின்னணி ஆற்றுவார் ஆற்றல் பசியாற்றல் அப்பசியை மாற்றுவார் ஆற்றலின் பின் என்ற திருவள்ளுவனின் ஈகை அதிகாரத்தின் குறள் நினைவூட்டலுடன் மீண்டும் ஒரு முறை நினைவுக்கு வருகிறது.
பசி குறித்து பேசும் இந்த குரல் தமது பசியை பொறுத்து கொள்ளும் தவசிகளின் ஆற்றல் குறித்தும் ஏனையோரின் பசியை ஆற்றக்கூடிய மாந்தர்களின் பண்பு குறித்தும் பேசிக் கொள்கிறது. இந்த குரல் நினைவூட்டப்படும் போதெல்லாம் தியாகி திலீபன் என்ற உருவம் தமிழினத்துக்கும் உணர்வுடன் நினைவூட்டப்படுகிறது. தியாகி திலீபனின் இந்த பசி குறித்து கடந்த வருடம் இதே செப்டம்பர் மாதம் பதினைந்தாம் தேதியில் பேசப்பட்ட போது அன்று ஸ்ரீலங்காவின் முதன்மை தலையாரியின் தேர்தல் களத்தின் இறுதிக்கட்ட பரப்புரைகள் இலங்கை தீவில் மும்முரமாக இடம்பெற்றிருந்தன. அதன் பின்னர் செப்டம்பர் இருபத்தி ஒன்றில் இடம்பெற்ற வாக்களிப்பு ஏகேடிஆரை ஸ்ரீலங்காவின் முதன்மை தலையாரியாக கொலுவேற்றிய கதையெல்லாம் நீங்கள் அறிந்த கதைகள். இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் டெர்மினேட்டர் கோட்டாபாய ராஜபக்சவை தெரிவு செய்து பெருந்தேசியவாதத்தை நிரூபித்த அதே தேர்தல் களத்தில் தான் கடந்த வருடம் எதிர்பார்க்கப்பட்டதை போல அனுர என்ற தென்னிலங்கை குஞ்சரத்தின் ஆட்சி உறுதிப்படுத்தப்பட்டது. அன்று இலங்கையின் அரசியல் சூழ்நிலையை மாற்றும் தீர்ப்பு என்ற சிலாகிப்பை உறுதி செய்த கடந்த வருடத்தின் செப்டம்பர் மாதம் இந்த வருடத்துடன் ஒரு வருட ஆட்சியை அனுரவுக்கு கடக்க வைக்கிறது. இந்த ஆட்சி மாற்றத்தின் பின்னால் அந்த ஆட்சி மாற்றத்தால் திலீபன் கொண்ட அரசியல் பசி தீர்க்கப்படும் நிலை இலங்கை தீவின் அரசியல் களத்தில் ஏற்படும் வகையில் அசுமாத்தியங்கள் ஏதும் காட்டப்பட இல்லை என்பது கசப்பான இன்னொரு யதார்த்தம். மாறாக தமிழ் மக்களின் அரசியல் பரப்பிலும் இந்த மடம் இல்லாவிட்டால் சந்தை மடம் என்ற வகையில் தான் அந்த பரப்பும் சூனிய வெறுமை நிலையில் உள்ளது. அந்த அரசியல் பரப்பில் சிலுசிலுப்பான்கள், கவனக்கலைப்பான்கள், தமிழர்களின் தலைவரின் பெயரை ஒரு பரப்புரை தந்திரமாக மட்டும் தூக்கி பிடித்து பிரபாகரனியத்தை கொள்கை ரீதியில் மல்லிலைப்படுத்தும் கிளாடியேட்டர் ரக அட்டென்ஷன் சீக்கர்ஸ் எனப்படும் தம்மை முன்னிலைப்படுத்தும் முகங்கள் இப்போது தமிழர்களின் அரசியல் பரப்பில் நிறைந்துள்ளன. தமிழினத்தின் அரசியல் பசி குறித்த வெளிப்படுத்தலுக்காக உண்ணா நிலையிலிருந்து உயிர் நீத்த ஒரு தியாகியின் அறவழியை கொண்ட அதே தமிழினத்தில் தான் தற்போது அரசியல் கஞ்சல்களும் கசடுகளும் நிறைந்திருக்கின்றன. இன்று திலீபனுக்கு புறநிலை அஞ்சலிப்புகள் இடம்பெற்றாலும் தியாகி திலீபன் கொண்ட அந்த அரசியல் பசியை வெறும் புறநிலை அஞ்சலிப்புகள் ஆற்றிக்கொள்ளப் போவதில்லை என்பதுதான் இன்றைக்கு மட்டுமல்ல இன்றைக்கும் தமிழினத்துக்குரிய செய்தியாகும். ஏற்கனவே கூறப்பட்டது போல தமிழரின் அரசியல் பரப்பு தற்போது சிலிசிலுப்பான்கள், கவலக்கடைப்பான்கள், கிளாடியேட்டர் ரக அட்டெண்டன்ஸ் சீகேஸால் சிப்பிலியாட்டப்படும் பின்னணியில் காலநீளம் பார்த்து தமது கருத்துருவாக்கத்தை பதியமிடும் வேலைகளை கொழும்பு அதிகார மையமும் கச்சிதமாக செய்கின்றது. அந்த வகையில் தனக்கு வந்தால் அது உதிரம், மற்றவர்களுக்கு வந்தால் அது தக்காளி சட்னி என்ற கருத்துருவாக்கத்தில் உள்ள ஜேவிபியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா கடந்த சில தினங்களுக்கு முன்னர் யாழ்ப்பாணத்துக்கு சென்றபோது அங்கு ஒரு அவசரகால அள்ளி தெளிப்பை செய்தமை நீங்கள் அறிந்த ஒரு விடயம். தமது தலைவரான ரோகண விஜயவீரவின் நிழற்படத்தை கொழுவி அவர்கள் தமது இடத்தில் முளைக்க வைத்த இந்த அவசர நூலக அள்ளி தெளிப்பில் ஜேவிபியின் தெற்கு நூலக பரப்பில் தூசு பிடித்து கிடந்த பழைய சோவியத் கால புரட்சி வெளியீடுகளின் தமிழ் மொழிபெயர்ப்புகள் எல்லாம் அள்ளி கொண்டு வந்து தமிழ் இளையோர் வாசிக்கும் வகையில் போடப்பட்டுள்ளன. இலங்கையில் தமிழர்களின் அரசியல் உரிமை போராட்டத்தில் உள்ள பிரபாகரனியத்தின் தாக்கத்தை இல்லாமல் செய்து தமிழர்களின் இளைய சந்ததி இனிமேல் புரட்சிகள், கிளர்ச்சிகள், பொது உடைமை குறித்து அறிந்து கொள்ள வேண்டுமானால் அவற்றை தமது கம்யூனிசம் தொடர்பான பழைய சோவியத் கால தமிழ் மொழிபெயர்ப்பு நூல்கள் ஊடாகவே அறிந்து கொள்ள வேண்டும் என்ற நுட்பத்துடன் தான் டில்வின் சில்வாவின் லைப்ரரி பிரிவு இப்போது யாழில் காட்சியளித்துக் கொள்கிறது. இதற்கு அப்பால் வடபகுதி இளைஞர்களின் அறிவு திறனுக்காக இன்னமும் நான்காயிரம் நூல்களை தமது டிஜிட்டல் எனப்படும் எண்ணியல் நூலகத்தில் உள்ளடக்கவும் ரோகண விஜயவீராவின் நிழற்படத்தை யாழில் பதியமிட்டு அதன் மூலமாக அரசியல் செய்ய தலைப்படும் ஜேவிபி காரர்களின் நுட்பம் வெளிப்படுகிறது. ஆனால் ஆயுத வழியில் இலங்கையில் தமது இலக்கை அடைய இரண்டு முறை கிளர்ச்சி செய்த, அதுவும் ரோகண விஜயவீராவின் கிளர்ச்சி செய்த இந்த நிலைமை ஒரு சித்தாந்த முகமாக யாழில் படம் வடிவில் தொங்குகின்றது. ஆனால் அதே ஆயுத வழியில் தமிழர்களுக்காக போராடிய தமிழர்களின் தலைவரின் படமோ பொது வழிக்கு கொண்டு வரப்படாமல் பயங்கரவாதி என தடை செய்யப்படுகிறது. நல்லா இருக்கின்றது ஜேவிபி காரர்களின் பொத்தல் விழுந்த நவ சித்தாந்தத்தின் கதை. தமிழ் மக்களை பொறுத்தவரை தென்னிலங்கையில் அரச வதிவிடங்களை இழந்ததால் தமது அனுதாபம் டூ பாயிண்ட் படத்தை ஓட்டும் அரசியல் தலைகளுக்கும் தமிழர்களின் இளைய சந்ததி இனிமேல் புரட்சிகள், கிளர்ச்சிகள், பொதுவுடைமை குறித்து அறிய வேண்டுமானால் அவற்றை தமது பழைய சோவியத் கால தமிழ் மொழிபெயர்ப்பு நூல்கள் ஊடாகவே அறிந்து கொள்ள வேண்டும் என்ற நுட்பத்தை கொண்ட அனுர தரப்புக்கும் பெரும் வித்தியாசங்கள் ஏதுமில்லை. தென்னிலங்கையின் தங்காலைக்கு நகர்ந்த தமது அப்பச்சி மகிந்தவை பார்ப்பதற்கு குருநாகலில் இருந்து ஒரு இளைய தம்பதி உந்துருளியில் ஆறு மணி நேரம் பயணத்தை மேற்கொண்டு தங்காலையில் கால்டன் இல்லத்தில் அப்பச்சியுடன் பேசி திரும்பியதாகவும், பாலர் பாடசாலை ஒன்றின் சிறார்கள் குழு ஒன்றும் மகிந்தவை தங்காலையில் சந்தித்து ஆடல் பாடல் செய்து மகிழ்வூட்டி திரும்பியதான சிலாகிப்புகள் எல்லாம் தென்னிலங்கை ஊடக பரப்புகளை நிறைத்துக் கொள்கின்றன. ஒருவேளை மகிந்தவின் ஆட்சி காலத்தில் அவரது விளையாட்டு அமைச்சகத்திற்காக தீர்வையற்று இறக்குமதி செய்யப்பட்ட பேருந்துகளில் ஒன்று கால்டன் பகுதியில் உள்ள பாடசாலை ஒன்றுக்கு முறைகேடாக வழங்கப்பட்டதாக எழுந்த குற்றச்சாட்டுகள் தொடர்பாக அவரது முன்னாள் செயலாளர் லலித் வீரதுங்கவை ஸ்ரீலங்கா சிஐடியினர் தற்போது வளையம் கட்டும் நிலையில் அந்த பாடசாலையின் சிறார்கள் தானா அதன் நிர்வாகத்தால் அப்பச்சிக்கு ஆடல் பாடலை காட்டிக்கொள்ளும் வகையில் நெட்டி தள்ளப்பட்டார்கள் என்பது தெரியவில்லை. இவ்வாறான அனுதாப படங்கள் அப்பச்சியுடனான பாசக்கார சந்திப்பு காட்சிகளால் உரம்பெறும் விடாது கருப்பு மகிந்த இப்போது தமது தரப்பில் கைவைத்தால் அனுரவையே புரட்சி செய்து விடுவோம், கிளர்ச்சியால் தூக்கி எறிந்து விடுவோம் என மறைமுகமாக ஒலிப்புகளை வெளிவிடுவது வேறு விடயம்.
தமிழர்களின் ஆயுத வழி அரசியல் போராட்டத்தால் தேசத்தை காப்பாற்றிய தலைவர் தற்போது அனுர தரப்பால் பழிவாங்கப்படுவதான கதைகள் எல்லாம் மஹிந்தவை மையப்படுத்தி வலிந்து வலிந்து முன்னகர்த்தப்பட தலைப்படுகின்றன. இரண்டாயிரத்தி பதினைந்தில் ஸ்ரீலங்காவில் இடம்பெற்ற முதன்மை தலையாரி தேர்தலில், அதாவது அரசு தலைவர் தேர்தலில் மைத்திரிபால சிறிசேனாவிடம் மண்கவிய மஹிந்த அப்போதும் அலரி மாளிகையிலிருந்து நேராக தங்காலைக்கு சென்று தன்னை வடக்கு கிழக்கு தமிழர்கள் தோற்கடித்து விட்டதாக இனவாதத்தில் புலம்பிய கதைகள் எல்லாம் மறக்கக்கூடிய கதைகள் அல்ல. இப்போது அதே கொழுக்கட்டை உள்ளுடன் சுருதியை சற்று மோதகமாக மாற்றி டயஸ்போரா தமிழர்களுக்காக ராஜபக்சக்கள் அனுர தரப்பால் பழிவாங்கப்படுவதான கதைகள் எல்லாம் உருவாக்கப்படுகின்றன. அதற்கான ஒட்சிசனை தற்போது மஹிந்தவும் கொடுப்பதால் இதன் விளைவுகள் இலங்கை தீவில் புத்துயிராக வருமா அல்லது புஸ்வானமாக ஆகுமா என்பதில் ஒரு ஆவல் இருக்கத்தான் செய்கிறது. இவை இலங்கையை மையப்படுத்திய விடயங்கள். அடுத்து உலக நிலவரங்களை நோக்கிக் கொண்டால், போலந்து வான்வெளியில் ரஷ்ய ட்ரோன்களின் ஊடுருவலுக்கு பின்னர் ஐரோப்பாவின் கிழக்கு பகுதியின் பாதுகாப்பை வலுப்படுத்த வட அத்லாந்திக் ஒப்பந்த நாடுகளான நேட்டோ தமது ஈஸ்ட் என்று எனப்படும் கிழக்கு காவல் குறியீட்டு நடவடிக்கைக்கான தயார்படுத்தல்களை செய்யும் நிலையில் ஒரு ரஷ்ய ட்ரோன் தமது வான்வெளியில் அத்துமீறி நுழைந்ததாக ருமேனியாவும் தற்போது குற்றம் சாட்டியுள்ளது. உக்ரைன் மீதான தாக்குதல்களில் பயன்படுத்தப்பட்ட ரஷ்ய ட்ரோன்களில் ஒன்று தனது வான்வெளிக்குள் நுழைந்ததை அடுத்து தனது போர் விமானங்கள் அதனை துரத்தியதாகவும் ருமேனியா கூறுகிறது. போலந்து தனது வான்வெளிக்குள் ரஷ்ய ட்ரோன்களை சுட்டு வீழ்த்திய சில நாட்களுக்கு பின்னர் ருமேனியாவிலும் ரஷ்ய ட்ரோன் ஊடுருவியுள்ளதாக கூறப்படுகின்றது. ஆயினும் ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சகம் இந்த விடயம் குறித்து இதுவரை எந்த விதமான கருத்தையும் அதிகாரபூர்வமாக தெரிவிக்கவில்லை. நேட்டோ தனது ஆர்டிகல் போர் எனப்படும் நான்காம் பிரிவை போலந்து ஊடாக முடுக்கிவிட்டுள்ள நிலையில் பிரித்தானியா, பிரான்ஸ், ஜெர்மனி உட்பட்ட நாடுகளின் வான்படை கிழக்கு பாதுகாப்பு நடவடிக்கையில் ஈடுபட தயாராகியுள்ளன. நேட்டோவின் நான்காம் விதி என்பது நேட்டோ உறுப்பு நாடு ஒன்றின் மீதான தாக்குதல் அனைத்து நேட்டோ உறுப்பு நாடுகளின் மீதான தாக்குதலாக கொள்கையின் அடிப்படையில் கருதப்படும். அதன் அடிப்படையில் அனைத்து நாடுகளுமே இந்த நான்காம் விதியின் அடிப்படையில் போர்முகம் காட்டலாம் என்பது நியதியாகும். ரஷ்யாவின் ட்ரோன்களின் ஊடுருவல்கள் தற்செயலான சம்பவங்கள் அல்ல, அவை திட்டமிட்ட சம்பவங்கள் என நேட்டோ குறிப்பிடுகிறது. ஆனால் நேட்டோ ஒரு நடவடிக்கைக்காக ரஷ்ய ட்ரோன்களின் ஊடுருவல் குறித்த கதைகளையும் உருப்பெருக்கி வெளியிடுகின்றதா என்பதும் இன்னொரு விடயமாகும். அடுத்ததாக பிரித்தானிய நிலவரங்களை நோக்கிக் கொண்டால், பிரித்தானிய தலைநகர் லண்டனில் அதிதீவிர வலதுசாரி ஆர்வலர் டொமி ராபின்சன் ஏற்பாடு செய்த குடியேறிகளுக்கு எதிரான மாபெரும் பேரணி ஒரு லட்சத்தி ஐம்பதனாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்களை ஒன்று கூட வைத்தமை அரசு தரப்புக்கும் ஒரு அதிர்ச்சி அளிக்கும் விடயமாக மாறியுள்ளது.
ஆனால் இந்த பேரணிக்கு எதிராக இனவெறியை எதிர்க்கும் அமைப்பின் ஒருங்கிணைப்பில் நடத்தப்பட்ட பேரணியில் சுமார் ஐயாயிரம் பேர் மட்டுமே பங்கேற்றுக் கொண்டனர். இது பிரித்தானியாவில் அதி தீவிர வலதுசாரிகளின் எழுச்சிக்கு புதிய ஆதாரமாகியுள்ளது. இந்த நிலையில் வன்முறை, பயம் மற்றும் பிரிவினையின் அடையாளமாக உள்ள அதிதீவிர வலதுசாரிகளிடம் பிரித்தானியா தனது தேசிய கொடியை சரணடைய வைக்காது என பிரித்தானிய பிரதமர் சர் கேர் ஸ்டார்மர் சூளுரைத்துள்ளார். பிரித்தானியா பன்முகத்தன்மை கொண்ட ஒரு நாடாக இருக்கும் நிலையில் அதன் வீதிகளில் மக்கள் தமது தோலின் நிறங்காரணமாக அச்சுறுத்தப்படுவதை அரசாங்கம் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டாது எனவும் பிரித்தானிய பிரதமர் குறிப்பிடுகிறார். தீவிர வலதுசாரி ஆர்வலரான டாமி ராபின்சன் ஏற்பாடு செய்த இந்த பேரணி காரணமாக சுமார் ஆயிரம் காவல்துறை அதிகாரிகள் கடந்த சனியன்று களமிறக்கப்பட்ட போதிலும் அங்கு ஏற்பட்ட வன்முறைகளில் இருபத்தி ஆறு அதிகாரிகள் காயமடைந்தனர். இருபத்தி நான்கு பேர் இந்த வன்முறைகள் தொடர்பாக கைது செய்யப்பட்டனர். போராட்டக்காரர்களை சுற்றி வளைத்து காவல் அதிகாரிகள் அவர்களை தடுக்க முயன்ற போது மோதல் ஏற்பட்டது. குதிரைப்படை காவல்துறை கூட்டத்தை தள்ளிவிட்டு தடியடி பிரயோகத்தை மேற்கொண்ட போது பதிலுக்கு காவல்துறை அதிகாரிகளும் அதிதீவிர வலதுசாரி ஆதரவாளர்களால் தாக்கப்பட்டுள்ளனர். பிரித்தானியாவில் குடியேறிகள் கட்டற்ற வகையில் அதிகரித்து வருவதான ஒரு கவலை பிரித்தானிய மக்களிடம் உள்ள நிலையில் இந்த விடயத்தில் அதிதீவிர வலதுசாரிகள் அறுவடையை செய்து கொள்கிறார்கள். மத்திய லண்டனில் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரக்கும் மேற்பட்ட மக்கள் திரளும் வகையில் தற்போது அதிதீவிர வலதுசாரிகளின் அரசியல் முன்னகர்த்தப்படுகின்றது. இந்த பேரணியில் அமெரிக்க கோடீஸ்வரரான எலான் மஸ்க் மெய்நிகர் வழியாக உரையாற்றி போராட்டக்காரர்களிடம் எதிர்த்து போராடுங்கள் அல்லது இறந்து விடுங்கள் என கூறியதுடன் குடியேறிகளை அனுமதித்துக் கொள்ளும் பிரித்தானிய அரசாங்கம் தூக்கி எறியப்பட வேண்டும் என ஒரு இனவாத ரீதியிலான அழைப்பு விடுத்தமையும் முக்கிய விடயமாக நோக்கப்படுகின்றது. பிரித்தானியாவில் வலதுசாரிகளின் எழுச்சி பதிவாக அமெரிக்க வலதுசாரிகளின் ஒரு அரசியல் முகமாக இருந்த சார்லி கிக் படுகொலை செய்யப்பட்ட நிலையில் அவரை படுகொலை செய்ததாக கூறப்படும் நபர் தற்போது விசாரணைகளுக்கு ஒத்துழைப்பை வழங்கவில்லை என உட்டாவின் ஆளுநர் ஸ்பென்சர் காக்ஸ் அமெரிக்க ஊடகங்களுக்கு தெரிவித்த செய்தியும் வந்துள்ளது. கடந்த புதன்கிழமை முப்பத்தி ஒரு வயதான வலதுசாரி ஆர்வலர் கிர்க் சுட்டுக் கொல்லப்பட்டார். அந்த கொலை இடம்பெற்று முப்பத்தி மூன்று மணி நேரத்துக்கு பின்னர் கொலையாளியான சந்தேக நபர் டைலர் ராபின்சன் காவலில் வைக்கப்பட்டு விசாரணைகளுக்கு உட்படுத்தப்படும் நிலையில் அவர் விசாரணைகளுக்கு ஒத்துழைக்கவில்லை என ஆளுநர் குறிப்பிட்டிருப்பது இங்கு இன்னொரு விடயமாகும். இவைதான் ஐபிசி தமிழின் செய்தி வீச்சு. தொடர்ந்தும் ஐபிசி தமிழுடன் இணைந்திருங்கள்.